ஜீயபுரம் பறவைகள் சரணாலயம் அருகே வழிப்பறியில் ஈடுபட்ட 6 ரவுடிகள் உட்பட 7 பேர் குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது. திருச்சி மாவட்டம் ஜீயபுரம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட மல்லாச்சிபுரம் பறவைகள் சரணாலயம் அருகில் கடந்த ஜூன் 8ஆம் தேதி மகேந்திரா வாகனத்தில் அவிநாசியிலிருந்து திருச்சி உறையூருக்கு சிக்கன் லோடு ஏற்றி வந்த திருச்சி மாவட்டம் பல்லடம் அம்மன் நகரைச் சேர்ந்த சவுந்தரராஜ் என்பவரிடம் சிலர் கத்தி மற்றும் அரிவாளை காட்டி மிரட்டி வழிப்பறியில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து ஜீயபுரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து சரித்திர பதிவேடு குற்றவாளிகளான பரத், முகில்குமார், மணிகண்டன் என்கின்ற ஆட்டோ பாலு, ரஃபிக், கேசவன், ஜெய்சங்கர் ஆகியோரை கைது செய்தனர். சோமரசம்பேட்டை காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட குபேரன் நகர் அருகே சட்டவிரோதமாக 318 கிலோ புகையிலை மற்றும் குட்கா பொருட்களை ஆனந்தராம் என்பவர் அவரது குடோனில் பதுக்கி வைத்திருந்த நிலையில் அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த 2 வழக்குகளில் தொடர்புடைய 7 பேர் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் அடைக்க திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் செல்வ நாகரத்தினம் பரிந்துரையின் பெயரில் திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் உத்தரவிட்டார். திருச்சி மாவட்டத்தில் ஜனவரி 2025 முதல் 56 பேர் குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டுள்ளதாக இன்று இரவு 9 மணிக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.